வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இத்தனை நாளாக இன்னைக்கு வரைக்கும் இது வரைக்கும் வேணா நீ அழுதுருக்கலாம், கவலைப்பட்டிருக்கலாம், துன்பத்தில் துயரத்தில் தவிச்சிருக்கலாம். ஆனால் இப்போது இது அனைத்திற்கும் இன்று இரவோடு இரவாகவே முடிவு கட்ட நாளை முதல் நீ முகத்தில் சந்தோஷ புன்னகை கொண்டு சிரிக்கும்படி உன் வாழ்க்கையை அழகான பூங்காவனமாக மாற்ற போகிறேன். இத்தனை நாளாக உன் வாழ்க்கையில் நடந்தது எல்லாம் நினச்சி நீ கவலைப்பட்டு எந்த விஷயத்தையும் அனுபவிக்காமல் சந்தோஷப்பட்டு எந்த விஷயத்தையும் அனுபவிக்காமல் சந்தோஷப்படாமல் மகிழ்ச்சி கொள்ளாமலேயே வாழ்க்கையை வாழ்ந்து வீணாக்கிட்ட. இனிமேலாவது மிச்சம் இருக்கும் உன் வாழ்க்கையை நீ கவலைப்பட கூடாதுங்கிறதுக்காக உனக்கு துணையாக நான் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வந்திருக்கின்றேன். இப்போது முதல் இன்று இரவு முதலே உன் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறப்போகின்றது. எந்த விஷயத்தையும் நினச்சி கண்ணீர் விட்டாயோ, எதுக்காக கவலைப்பட்டாயோ அந்த சிக்கல்களை எல்லாம் தகர்த்தெறிந்து உன் வாழ்க்கையை உனக்கான வாழ்க்கையாக மாற்ற வந்திருக்கேன். எந்த சந்தேகமும் இல்லாமல் நீ என்னை கண்மூடித்தனமாக நம்பலாமே. என் தங்கமே, எதுக்காகவும் கவலைப்படாமல் நீ பொறுமையோடு இருந்தாலே உனக்கான பொக்கிச வாழ்க்கையை உன் முருகன் சிங்காரவேலன் உனக்கு அமைச்சு கொடுத்துருவேன். கண்களில் கண்ணீர் வழிந்தோட நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களை எல்லாம் இப்போது நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க தீர்மானிச்சிட்டேன். நிச்சயமாக நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகுது. உனக்கான நல்வழியை காட்டி நீ எதை செய்யணுங்கிறத நான் உனக்கு புரிய வைக்கிறேன், தெளிவுபடுத்துகிறேன். இப்போதைய தற்போதைய நிலைமையை மா மாறி கூடிய சீக்கிரம் உன் நிலைமை உயரப்போகுது. உன் நேர்மையான நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துட்றேன் என் தங்கமே. நான் உன் கூடவே இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உனக்கு உதவுவதற்காகவே நான் உன்னை நோக்கி ஒருத்தரை அனுப்பி வைக்க போகிறேன். எந்த விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அதை அழகாக சிறப்பாக நடத்தி தரப்போகிறேன். நடக்குமா நடக்காதான்னு நினச்சி நீ கவலைப்பட்ட விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உன் கோபத்தை போக்கி உன் வாழ்க்கையில் நீ நினச்சது போல வெற்றிகளை உண்டாக்கி தர்றேன். நீ ஆசைப்பட்டது போலவே இனி அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றங்களை உண்டாக்கி எல்லா விதத்திலும் நன்மைகள் உண்டாகும்படி நான் செய்ய போகிறேன். நீயும் மன மகிழ்ச்சியோட பொறுமையோட இரு. எல்லா சூழ்நிலைகளுக்கு உனக்கு சாதகமாகத்தான் மாறப்போகுது. உனக்குள்ள எந்த பயமும் வேணாம். வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன தடங்களுக்கு நீ மனசை உடஞ்சி போய் வருத்தப்படக்கூடாது. கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகி நீ நினச்ச காரியங்களும் வெற்றிகரமாக நடக்கும்படி நான் செய்கிறேன்.
நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்கக்கூடிய என் தங்கமான உனக்கு பிரச்சனைகளை பார்த்து பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. எதை அடைய நினைக்கின்றாயோ, எதை பெற நினைக்கின்றாயோ உன்னுடைய இலக்கை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு உனக்கான செயல்களை செய்ய தொடங்கு. உன் வேலையை நீ கண்ணும் கருத்துமா கவனமாக செய்யும்போது உன்னால் முடியாத காரியத்தையும் நான் உனக்கு முடிச்சு கொடுப்பேன். என் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு துணையாக வழிகாட்டியாக இருக்கும். கவலைப்படுறதை நிறுத்திட்டு வாழ்க்கை நிம்மதியாக வாழ தயாராகு. உன் வாழ்க்கை இப்போது நல்ல முறையில் மாற ஆரம்பிக்கும். எந்த காரியத்தையும் நடக்குமோ நடக்காதோன்னு நினச்சி பயப்பட தேவையில்லை. உனக்கான வாழ்க்கை பாதை வகுத்தவர் நான் அல்லவா? கண்டிப்பாக உன்னுடைய சந்தேகங்களை போக்கி உனக்கான வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுப்பேன். நீ எப்போதும் மன மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு உனக்கு துணையாக நான் இருக்க போகிறேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் என்னிடம் சொல்ல. என் தங்கமான உனக்காகவே உன் மனக்காயத்தை சரிப்படுத்தி உன் நிலைமையை மாற்றப் போகின்றேன். காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக மாறுமே தங்கமே. நீ மனவலி கொள்ளும் கொள்ளும் அளவுக்கு வேதனை கொடுத்தவங்களை நினச்சி வருத்தப்படாத. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவங்க கெட்ட மனசுக்கு அவங்களுக்கு கெட்டதே தோணியிருக்கும். தப்பு செஞ்சிட்டாங்க. உன் வாழ்க்கையில் எதிராக யார் என்ன செஞ்சாலும் நீ இப்படித்தான் நினச்சிக்கணும். அவங்க புத்திக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் நினச்சிக்கிட்டு மனசை லேசாக வச்சுக்கோ. நீ பட்ட கஷ்டங்களும் உன்னுடைய புத்திசாலித்தனத்திற்கு உன்னுடைய புத்திசாலித்தனத்திற்கும் பக்குவத்துக்கும் நான் உரிய பலனை நிச்சயமாக கொடுப்பேன். நீ மகிழ்ச்சியோடு வாழும்படியும் உன் வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியும் பேரின்பமும் வந்து சேரும்படியும் நான் உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கின்றேன் என் தங்கமே. என்னதான் எல்லாம் சரியாக நடந்தாலும் உன் மனசில் ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கிறத நான் பார்க்குறேன். ஏதோ உன்னை யோசிச்சு உனக்கே தெரியாமல் நீ மன வருத்தம் கொள்ளுவதும் எனக்கு புரியுது. இப்போ நீ எதுக்காக கவலைப்படுற? எல்லாமே சரியாக நடக்கணும். உன் குடும்பம் குழந்தை எல்லாம் நல்லபடியாக வசதியாக இருப்பாங்க. என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.